பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு ஆசிரியர் உதவியாளர்கள் நியமனம் இவ்வாரம் வர்த்தமானி அறிவிப்பு என்பதான தகவல் தரப்படுகிறது. இது நேற்றைய தினம் சபையில் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக அமையப்பெற்றிருக்கிறது. இந்தியாவிலிருந்து இந்திய ஆசிரியர்கள் குறித்தும் நேற்றைய தினம் சபையில் பேசப்பட்டிருந்தது. இதனை தமிழன் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. இந்திய ஆசிரியர்களால் மலையக பாடசாலைகளில் நச்சு பிரசாரம், விமல் வீரவன்ச சபையில் குற்றச்சாட்டு என்பதான செய்தியாக இதனை அவதானிக்கலாம். இந்தியாவிலிருந்து இருந்து வந்து 2000 ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும், இவர்கள் மாணவர்களிடையே கல்விக்கு பதிலாக நச்சு கருத்துக்களை பரப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் புலனாய்வு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சுயாதீன எதிரணி பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இவ்வாறு கூறியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை கல்வி அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது உரையாற்றும் போதே விமல் வீரவன்சவினால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருந்தது. தோட்டப்புற பாடசாலைகள் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது. இதன் காரணமாக கடந்த காலத்தில் இந்தியாவிலிருந்து 2000க்கும் அதிகமானவர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றதாக அண்மைய ஊடகங்கள் மூலம் தகவல் ஒன்று வெளியாக இருந்து தொடர்பில் எமது நாட்டு புலனாய்வு பிரிவும் அறிக்கையிட்டிருக்கிறது. கல்வி அமைச்சினால் பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக இவ்வாறு செய்திருக்கலாம். ஆனால் புலனாய்வு அறிக்கையின்படி இந்திய ஆசிரியர்கள் தோட்டப்புற மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நஞ்சை ஊட்டுவதாகவே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் விமல் வீரவன்ச தெரிவிக்கிறார். ஆனால் ஆசிரியர் பற்றாக்குறை தீர்க்க எமக்குரிய முறைமையில் செல்லாது வேறு வெளியாரின் உதவிகளை தன்னார்வ அடிப்படையில் பெற்றுக்கொள்ளும் போது வெளியார் வருவது எம்மீதான பாசத்தால் அல்ல என்றும் அவர் தெரிவிக்கிறார். இதனால் அமைச்சரிடம் நான் கேட்பது என்னவென்றால், குறித்த புலனாய்வு அறிக்கை கல்வி அமைச்சுக்கு கிடைத்ததா? அது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான தகவல்கள் மீது அவதானம் செலுத்தப்பட்டதா? இந்திய ஆசிரியர்கள் 2000 பேர் தோட்டப்புற பிள்ளைகளுக்கான கல்வி வழங்குவதை போன்று வந்து வேறு வகையிலான எண்ணங்கள் நஞ்சை ஊட்டுவதை தடுப்பதற்காக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமல்லவா என்பது போன்ற கேள்விகள் அவரால் முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் கல்வி அமைச்சர் அவதானம் செலுத்தியுள்ளாரா என்ற கேள்விக்கு அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த நேற்றைய தினம் பதிலளித்திருக்கிறார். அதன் போது சுசில் பிரேமஜயந்த கூறுகையில், இதேவேளை இந்திய ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் பணியாற்றுவதற்காக தனது காலத்தில் எவ்வித அனுமதியும் வழங்கப்படவில்லை என்று கல்வி அமைச்சரால் கூறப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வந்து 2000 ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடுவதாகவும், இவர்கள் மாணவர்களிடையே கல்விக்கு பதிலாக நச்சுக்கருத்துக்கள் பரப்பும் செயற்பாடில் ஈடுபடுவதாகவும் புலனாய்வு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை எதிரணி சுயாதீன எம்பியான விமல் வீரவன்சனால் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கு பதிலளித்து உரையாற்றும் போதே கல்வி அமைச்சரினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. இதை பற்றி சுசில் பிரேமஜயந்த எம்பி கூறும்போது, நான் இந்த அமைச்சு பதவியை பொறுப்பேற்ற பின்னர் என்றால் இந்தியாவிலிருந்து 2000 ஆசிரியர்களுக்கு தன்னார்வ அடிப்படையில் தோட்டங்களில் சேவையில் ஈடுபட அனுமதி வழங்கப்படவில்லை. அதற்கு முன்னர் நடந்திருக்கலாம். ஆனால் 2 வாரங்களுக்கு முன்னர் ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்காக பயிற்றுவிப்பாளர்கள் குழு ஒன்று, குறிப்பாக ஆங்கில மொழி, விஞ்ஞானம், கணிதம் போன்ற பாடங்கள் தொடர்பில் 40 தொடக்கம் 50 பேர் வரையிலான மட்டுப்படுத்த அளவில் பயிற்றுவிப்பாளர்கள் குழு ஒன்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஊடாக பட்டியல் தயாரிக்கப்பட்டு அனுமதி கோரப்பட்டது. அது மட்டுமே எனக்கு தெரியும் என்ற கருத்தினை அவர் தெரிவித்ததோடு வேலுக்குமார் எம்பியும் பேசியிருந்தார். அவர் கூறும்போது, இந்தியாவிலிருந்து வந்து 2000 ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிற விடயம் குறித்து வேலுக்குமார் எம்பி கருத்து வெளியிடுகையில், அவ்வாறு இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களுக்கு எந்தவித அனுமதியும் வழங்கப்படவும் இல்லை, 2000 இந்திய ஆசிரியர்கள் பாடசாலை கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படவும் இல்லை, அது முற்றிலும் பொய்யான தகவலை என்று பொறுப்புடன் கூறிக்கொள்வதாக இவ்வாறான ஒரு கருத்தினை வேலுக்குமார் எம்பி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மலையக பெருந்தோட்டத்துறை பாடசாலைகளில் விரைவில் ஆசிரியர் உதவியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் இதற்கான வர்த்தமானியை இவ்வாரம் வெளியிடப்படும் என்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கிற கருத்தினையும் நாங்கள் இதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சுசில் பிரேமஜெயந்த இதை பற்றி நேற்றைய தினம் விரிவாக கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கருத்தில் இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. மிக பிரதானமாக மலையகத்தில் காணப்படுகிற ஆசிரிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சரால் கூறப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இதை பற்றி அவர் பேசும்போது தோட்டப்புறங்களில் உள்ள tamil பாடசாலைகள் மற்றும் மேல் மாகாணத்தில் உள்ள களுத்துறை மாவட்டத்தில் உள்ள tamil மொழி மூல tamil பாடசாலைகள் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளிலும் ஆசிரியர் உதவியாளர்களை நியமனம் செய்வதற்கான வர்த்தமானி இவ்வாரத்தில் வெளியிடப்படும் என்று அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் ரோஹண பண்டார எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே கல்வி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். தோட்டப்புறங்களில் இசட் வெட்டுப்புள்ளி கம்மிய ஆசிரியர்கள் தெரிவாவதில்லை. இப்பகுதிகளில் பட்டதாரிகள் குறைந்த அளவிலேயே காணப்படுகிறார்கள். எவ்வாறாயினும் தோட்டப்புற பாடசாலைகளுக்கு இம்முறை நியமனங்கள் வழங்கப்படும். ஆசிரியர் உதவியாளராவதற்கு அடிப்படை தகுதியுள்ளவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது என்றும், இதன்படி தோட்டப்புறங்களில் உள்ள tamil பாடசாலைகள் மற்றும் தோட்டப்புறங்களை அண்மித்த tamil பாடசாலைகள் மற்றும் tamil முஸ்லிம் பாடசாலைகளுக்கு நியமனங்களை வழங்குவதற்கான வர்த்தமானி இவ்வாறும் வெளியிடப்படும். 2 வாரங்களில் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும், நேர்முக தேர்வை நடத்தி அதில் சித்தியடைபவர்களுக்கு ஆசிரியர் உதவியாளர்களாக கொடுப்பனவு வழங்கி 3 வருடங்களில் தேசிய கல்வி நிறுவனத்தால் டிப்ளோமா வழங்கப்படும். இதன் பின்னர் நியமனம் வழங்குவதற்கான பட்டியலை மாகாண சபைகளுக்கு அனுப்பி 2535 பேருக்கு நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இவ்வாறு கல்வி அமைச்சரினால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆறுதல் செய்தியாக இதனை நாங்கள் அவதானிக்கலாம்.